சேது காலைல எழுந்தவொடனே உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ தமிழ் வராங்க. வந்தவொடனே திட்டுறாங்க, நைட்டு என்ன பேசணும்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயோ எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அந்த அளவுக்கு குடிச்சிருந்தீங்க, எதுக்காக போயிட்டு இவ்வளோ குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு இந்த பிராந்தி வாசனாலே சுத்தமாக பிடிக்காது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உனக்கு பிராந்தி வாசனை பிடிக்காதுன்னா வேற ஏதாவது குடிச்சா பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. ஐயோ தமிழ் பயங்கர கோவத்தில் இருக்க மாதிரி இருக்கே, இது எப்படி சரி பண்ண போறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சேது ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கே தமிழோட அப்பா உட்காந்துட்டு இருக்காரு. ஐயோப்பா தலைவலி தாங்கவே முடியலையே, நிறைய குடிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள வசந்தி வராங்க. வந்தவொடனே இந்தாங்க இதை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்ன எதுக்காக நீங்கள் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு போய் இப்படி குடிக்க வச்சு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இங்கே எதுக்காக இதெல்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அப்பத்தா வராங்க இருங்க, வந்தால் நல்லா திட்ட போகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அவங்க வேற திட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தமிழோட அப்பா உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து சேதுவோட பாட்டி வராங்க. கிட்ட வந்து சொல்கிறாங்க, உனக்கு அறிவு இருக்கா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா, என் பேரனை கூட்டிகிட்டு போய் குடியாரனா மாற்றி அவனை குடிக்க வச்சிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே சேது வந்துட்டாரு. இங்கே பாரு அப்பத்தா, நான் குடிப்பேன், ஏற்கனவே வீட்டில் இருக்கும் போது எப்பயாச்சும் குடிப்பேன், டெய்லி குடிக்க மாட்டேன். அவர்லாம் எனக்கு சொல்லி தரல அப்பத்தா, அவரை திட்டாத அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து நீ அவ்வளோதான்டா உனக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திட்டே இருக்காங்க. அப்பத்தா அவ கூட்டிகிட்டு அப்படியே சேது உள்ளே போகிறாரு. நல்ல வேளை மாப்பிள்ளை திட்டு வாங்காமல் பார்த்துக்கிட்டாரு, அப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா உட்காந்துட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே போகிறாங்க தண்ணி தூக்கிறதுக்காக. தமிழோட பாட்டி தண்ணி தூக்கும் போது அப்படியே கீழே போட்டு விழுந்துட்டாங்க. அப்பா முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அங்கேருந்து சேது பார்த்துட்டு ஓடி வராரு. அப்படியே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை கீழே விழுந்துட்டப்பா, கால் வலி தாங்க முடியலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இருங்க நான் உங்களை தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கிட்டு போய் கட்டில் உட்கார வைக்கிறாரு. இல்லை வலி ரொம்ப தாங்க முடியல, உயிர் போகிற மாதிரி வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் எங்கே தமிழ் யாரையுமே காணோம், எல்லாருமே கடைக்கு போயிருக்காங்க, யாரும் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தைலத்தை கொண்டு வராரு. காலில் வச்சு அப்படியே உருவுறாரு. ஐயோ நீலாம் எதுவும் பண்ணாதப்பா, பரவாயில்லப்பா, நான் அப்புறமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வேறு யாரும் இல்லை, உங்களோட பேரன் தான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் உருவி விடுறாங்க. இதை சேதுவோட அப்பத்தா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டோன்னே அப்படியே பார்க்குறாங்க, கோவமாக வருது. என்ன எப்படி தாங்குறான், பொண்டாட்டியோட குடும்பத்தை அப்படி தாங்குறான், என்னது இது காலெல்லாம் பிடிச்சி உருவிட்டு இருக்கான், இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்பட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. இல்லை இல்லை நான் உங்கள் பேரன் மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே அப்படி என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, கீழே விழுந்துட்டாங்க, யாருமே இல்லாதனால நான் காலை கொஞ்சம் உருவி விட்டுட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே வசந்தி எல்லாருமே வந்துட்டாங்க. ஐயோ மாப்பிள்ளை நீங்கள் கையெடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கீழே விழுந்துட்டாங்க, சரி நான் உருவி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உருவி விட்டுட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நீ என் காலை உடனே பார்த்த பத்தியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட பாட்டி சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் பேரனாக இருந்தாலும் அப்படி தானே செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாரு சேது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா உன்னை நினச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. போஸ் பைக்கில் போயிட்டே இருக்காரு. அப்போ ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிது. பொண்ணு அழகாக இருக்கே, இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பேசுகிறாரு. ஏன்னா உங்கள் பேர் என்ன, டைம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்குறாரு. சரி வாங்க, அவங்க நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏறு நான் வரேன், நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சட்டையை பிடிக்கிறாங்க. நான் யார் தெரியுமா, போலீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஜீப் வருது. அங்கேருந்து போஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க.
சேதுவோட மாமா வீட்டுக்கு வராரு. அப்பத்தா எங்கேயோ கூட்டிகிட்டு போக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்பத்தா போய் எழுப்பலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அப்பத்தாவை எழுப்புறாங்க. அப்பத்தா மாமா வந்திருக்காரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எழுந்துக்கவே இல்லை. என்னாச்சு எழுந்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்துறாங்க. கத்துனோடனே எல்லாருமே ஓடி வராங்க. என்னாச்சு? இல்லை நாடி துடுப்பி இல்லாத மாதிரி இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு அவங்க மாமா சொல்கிறாரு. அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. சேது, தமிழ் எல்லாருமே கத்துறாங்க.